இன்னைக்கு இருக்க தமிழர்களான நம்ம நம்மளோட பழங்கால தமிழ் முன்னோர்களோட சாதனைகளையும் பெருமை மிக்க வரலாறுகளையும் கண்டுக்காம கடந்து போறதுனாலதான் இன்னைக்கு பழங்கால கல்வெட்டுகளை ஆராய்ச்சி பண்ற ஆராய்ச்சியாளர்கள் நம்ம பழங்கால தமிழ் மன்னர்களோட வீர வரலாறுகளை அவங்கவுங்க இஷ்டத்துக்கு மாத்தி எழுதி நம்ம தமிழர்களோட வரலாறுகளை கொஞ்சம் கொஞ்சமா அழிச்சிட்டு வராங்க. இதுக்கு ஒரு முக்கியமான எடுத்துக்காட்டா சொல்லணும் அப்படின்னா, கிமு நூறுல இருந்து நூத்தி ஐம்பதுக்குள்ள வாழ்ந்த இன்னைக்கு ஒரிசா அப்படின்னும் அன்னைக்கு கலிங்கம் அப்படின்னு அழைக்கப்பட்ட பகுதியோட அரசனான காரவேலன் அப்படின்றவரோட காலத்துல இன்னைக்கு இருக்க புவனேஸ்வர் பகுதியில இருக்க ஒரு குகையில அவர் பதிச்சிருக்க கல்வெட்டுல நம்ம தமிழ் மன்னர்களான மூவேந்தர்கள் ஆந்திராக்கு மேல கிருஷ்ணா நதிக்கரையில மூவேந்தர் கூட்டுப்படை அப்படின்னு ஒரு மிகப்பெரிய படையை ஆயிரத்தி முந்நூறு வருஷங்களா யாராலையும் தோக்கடிக்க முடியாத மாதிரி நிறுத்தி வச்சிருந்ததாகவும், அப்படிப்பட்ட மூவேந்தர் கூட்டுப்படையை தான் தோக்கடிச்சதா இந்த காரவேலன்ற மன்னர் தன்னோட கல்வெட்டுல பெருமையா குறிப்பிட்டிருக்காரு. அதாவது இன்னையில இருந்து ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி பொறிக்கப்பட்ட கல்வெட்டுல அதுக்கு முன்னாடி ஆயிரத்தி முந்நூறு வருஷமா யாராலையும் தோக்கடிக்க முடியாத மாதிரி நம்ம தமிழர்களோட மூவேந்தர் கூட்டுப்படை இருந்திருக்குன்னா, அப்போ நம்ம தெரிஞ்சுக்காத நம்ம மறந்த வரலாறு இன்னும் எவ்வளவு இருக்கு. இந்த மாதிரி மறைக்கப்பட்ட வரலாறுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.